Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சம்மருக்கு வீட்டிலையே குல்ஃபி எப்படி செய்யலாம்னு சொல்லி தான். அதுக்கு நான் ஃபாலுடா மிக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். இந்த ஃபாலுடா மிக்ஸை வச்சு தான் குல்ஃபி செய்கிறதுக்கு பால் அரை லிட்டர் எடுத்திருக்கேன். அதுவும் இந்த ஆரஞ்சு கலர் பால் பாக்கெட் நல்லா திக்காகவே இருக்கும். நம்ம வேணுன்னா கொஞ்சம் கூட தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். குல்ஃபிக்கு கொஞ்சம் பால் நல்லா திக்காக இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் பாலை நல்லா சுண்டை காய்ச்சிக்கலாம். பால் நல்லா கொதித்து பொங்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு அப்பப்போ கிளறி விட்டுட்டு இருந்தீங்கன்னா நமக்கு அடுப்பில் சிந்தி அடுப்பு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போது இந்த ஃபாலுடா மிக்ஸை அப்படியே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே இனிப்பு எல்லாமே இருக்கும். நம்ம வந்து இனிப்பு ரொம்ப வேணும்னா மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது நல்லா மேங்கோ ஃப்ளேவர். இந்த ஃபாலுடாவை நம்ம காய்ச்சி குளிர வச்சு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் ஊற்றி வச்சுட்டு நம்ம எடுத்து சாப்பிடும் போது செம சூப்பராக இருக்கும். இதுலேயே சேமியா, சப்ஜா விதை எல்லாமே கலந்துருக்கும். நம்ம எதுவுமே போட வேண்டாம். ஈஸியாக காய்ச்சி ஊற்றி மட்டும் வச்சா போதும். இப்போது குல்ஃபி ஊற்றுறதுக்கு அந்த ட்ரே இல்லைன்னா இந்த மாதிரி சில்வர் டம்ளரில் நம்ம ஊற்றி வச்சாலும் எடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். அந்த குல்ஃபியோட சேஃப்லையும் நமக்கு தெரியும். டம்ளர்லலாம் ஊற்றிட்டு அதுக்குள்ளே ஐஸ் குச்சியை நான் வச்சுட்டு அப்படியே இதை நைட்டு காய்ச்சிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த மாதிரி குல்ஃபி ட்ரேயில் ஊற்றும் போது கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கு பிறகு ஒவ்வொரு இதுலேயும் நம்ம ஊற்றி வைக்கும் போது சீக்கிரத்துலேயே நல்லா உறைஞ்சி வரும். இதையும் ரெடி பண்ணி அப்படியே ஃப்ரீசரில் ரெஸ்ட்டில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், குல்ஃபி வந்து டம்ளரில் உள்ளதும் அழகாக எடுக்க வந்துருச்சு. நல்லா சேமியா, ஜப்ஜா விதை எல்லாம் சேர்ந்துருக்கு. இதில் கொஞ்சம் ஐஸ் கட்டி இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு எடுத்தால் எடுக்க வரும். இப்போ இதுவுமே எடுத்தாச்சு. நல்லா ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்தால் போதும், டம்ளர்லேருந்து நமக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். சூப்பராக வீட்டிலையே சம்மருக்கு குல்ஃபி ரெடி ஆயிருச்சு. குல்ஃபி கப்பு இல்லாதவங்க டம்ளர்லேயும் ஊற்றி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.